டெல்லியில் திமுக எம்பி திருச்சி சிவா செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
இப்ப மழைக்கு கேட்டிருந்தது. இப்ப தென் மாநிலத்துக்கு 2000 கோடி கேட்டிருக்காங்க. ஆனா ஆண்டுதோறும் கிடைக்கக்கூட அந்த 450 தாண்டி இதுவரை ஒரு பைசா கூட வரவில்லையே, இதை எப்படி
அந்த 490 மட்டும்தான் தந்திருக்கிறார்கள், மற்றபடி எதுவுமே தரவில்லை. அதைத்தான் சொன்னேன், குஜராத்தில் ஏதாவது ஒன்றால் அள்ளி கொண்டு போய் 1000 கோடியை தர முடிந்த இந்த அரசாங்கத்தால் ஏன் தமிழ்நாட்டிற்கு ஓரவஞ்சனை? தமிழ்நாட்டு மக்கள் தான் இதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாடு அரசு வேலை பார்க்கிறது, நிவாரண வேலைகளில் ஈடுபடுகிறது, அதில் இருக்கிற நிதியை செலவழிக்கிறார்கள். ஆனால் ஒன்றிய அரசு எங்களிடமிருந்து வரிப்பணம் வாங்குகிறார்கள். எங்களுடைய பங்கினை தர வேண்டும் என்பதோடு ஒரு மாநில அரசு இடர்பாட்டில் இருக்கிற போது உதவிக்கரம் நீட்ட வேண்டிய பெரிய கடமை ஒன்றிய அரசுக்கு இருக்கு. அதுதான் கூட்டாட்சி தத்துவத்தினுடைய கோட்பாடு. ஆனால் இவர்கள் தங்களுடைய எதிர்க்கட்சி ஆளுகின்ற மாநிலங்களை எல்லாம் இப்படி வஞ்சிப்பது மற்ற நேரங்களில் இருக்கலாம். மக்கள் வாடி நிற்கிற போது, தேவைகளினால் தடுமாறுகிற போது, ஒரு அரசாங்கம் முனைப்பாக செயல்படுகிற போது உதவி செய்ய அல்லது உறுதுணையாக இருக்க முயலவில்லை என்று சொன்னால் அங்கேயும் அவர்கள் அரசியல் செய்கிறார்கள், பாரபட்சமாக நடந்து கொள்கிறார்கள்.
சார், இது நேற்று எதிர்க்கட்சிகளுடைய ஆர்ப்பாட்டத்தில் அவை தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய அவர் வந்து நையாண்டித்தனமாக அவர் கேலி செஞ்சதா ஒரு சர்ச்சை எழுந்திருக்கு.
அதை பற்றி தான் பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் அறிக்கை வாசிக்கிறார். நாங்கள் சொல்வதே அவைக்கு வெளியே நடந்ததை இவ்வளவு சீரியஸாக எடுத்துக்கொள்கிற நீங்கள் அவைக்கு உள்ளே நடைபெற்ற பெரும் செயல், மிகப்பெரிய பாதுகாப்பு குறைபாடு. 2 பேர் வந்திருக்கிறார்கள், ஒன்று நடக்கவில்லை. அவர்கள் எங்கே என்ன ஆனார்கள், என்ன வழக்கு, அதெல்லாம் தெரியாது. ஒருவேளை வேறு பணியில காரியத்தில் ஈடுபட்டிருந்தால், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஏதாவது நடந்திருந்தால் உலக அளவில் இந்த நாட்டினுடைய ஒரு பிம்பம் எந்த அளவிற்கு சிதைந்து போயிருக்கும் என்பதை எண்ணி பாருங்கள். ஆக அவர்கள் தங்கள் கடமையை புறக்கணித்து அதை திசை திருப்புவதற்காக இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள்.
டெல்லியில் செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய திமுக எம்பி திருச்சி சிவா, மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு வெள்ள நிதி வழங்குவதில் ஓரவஞ்சனையுடன் நடந்து கொள்வதாக தற்போது குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்.
தான் போய்கொண்டிருக்கிறது. உங்களுடைய இந்த ஊடகங்களின் மூலமாக மக்களுக்கு தெரியப்படுத்துவது, பொறுப்புள்ள எதிர்க்கட்சிகளாக எங்கள் கடமையை ஆற்றுவதற்காக, நியாயமாக ஒரு அரசாங்கம் எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் வலியுறுத்துவதையெல்லாம் புறக்கணித்து, நாடாளுமன்றம் என்பது ஒரு கட்சிக்கு மட்டுமே என்ற ஒரு தவறான திசையில் அழைத்து சென்று எங்கள் குரல் வலை நெரிக்கப்படுகின்றது. போராடுகிறோம், வேறு எந்த காரணத்திற்காகவும் அல்ல, ஜனநாயகத்தை காப்பதற்காக, இந்த நாடு என்றைக்கும் உலக அளவிலே உயர்ந்து நிற்க வேண்டும் என்பதற்காக. இதுதான் எங்களுடைய நிலைமை. நாங்கள் இங்கே அவமானப்படுத்தப்படுகிறோம், பேச அனுமதிக்கப்படுவதில்லை, உரிமைகள் இல்லை. ஆனால் எங்களை பற்றி இல்லாத பொல்லாதெல்லாம் பேசுகிறார்கள். எனவே தீர்ப்பு மக்கள் கையில். வரவிருக்கின்ற தேர்தல் மட்டுமல்ல, வரவிருக்கின்ற நாட்களிலும் மக்கள் தயவு செய்து இந்த அரசாங்கத்தினுடைய ஆணவ போக்கினை, எதேச்ச அதிகார போக்கினை, நாடாளுமன்றமே இப்படி முடக்கி வைக்கப்பட்டிருக்கிறதை தயவு செய்து உணர்ந்து நாட்டை காப்பாற்ற வேண்டிய கடமை அத்தனை பேருக்கும் இருக்கிறது.
சார், இப்போ இப்ப எதிர்க்கட்சிகளுடைய போராட்டத்தை கண்டித்து பாஜக உள்ளுக்குள்ள நின்று கொண்டே கலந்து கொள்வோம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். இது வந்து 13ஆம் தேதி நிகழ்வை திசை திருப்பக்கூடிய ஒரு தொடர் முயற்சி.
அவர்களுடைய பல முயற்சிகள் இது ஒன்று. ஒரே பிரச்சனையை பற்றி நேற்று ஒரு அறிக்கை படிக்கிறார்கள், இன்று ஒரு அறிக்கை படுகிறார்கள். எதிர்க்கட்சி தலைவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கிறார்கள். நாங்கள் கேட்பது, வெளியிலே நடப்பதற்கு இவ்வளவு வேகமாக பேசுகிறீர்களே, உள்ளே நடந்ததற்கு நீங்கள் பதில் சொல்லாமல் இருக்கிறீர்களே, அப்போது யார் யாரிடம் மன்னிப்பு கேட்பது என்றுதான் எதிர்க்கட்சி தலைவர் கேட்டார். ஏன் உள்துறை அமைச்சர் வந்து அங்கே ஒரு அறிக்கை தருவதில் என்ன சிரமம், என்ன சங்கடம், என்ன கௌரவ குறைச்சல்? Parliament is supreme. அரசாங்கம் என்பது நாடாளுமன்றத்திற்கு பதில் சொல்ல கடமைப்பட்ட ஒரு அமைப்பு. இங்கே சொல்லாமல் வேறு எங்கே போய் சொல்வார்கள்? நாங்கள் இங்கே பேசாமல் வேறு எங்கே பேசுவோம்? கோடிக்கணக்கான மக்கள் வாழ்கிற நாடு. இந்த அவையில் பேசுவது எல்லோருக்கும் சென்று சேரும். எவ்வளவு கூட்டம் போட்டாலும் எத்தனை பேருக்கு முன்னால் பேசினாலும் அது சேராது. ஆக நாடாளுமன்றத்தில் நாங்கள் பேச முடியவில்லை, உரிமை இல்லை, அனுமதி இல்லை. ஆனால் ஆளுங்கட்சி நினை கருத்துக்கள் தான் போய்கொண்டிருக்கிறது.